இந்த வாடலில் இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் நமக்கு வடியுதுன்னு வைங்க, கிட்டத்தட்ட அஞ்சடி.
ஆ ஆ கரெக்ட் சொல்கிறேன்.
இந்த அஞ்சடிக்குள்ளே தான். ஆமாம், இந்த அஞ்சடிக்குள்ளே தான் வடியும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மேலே இது வலிகிறது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போகும். மேலே ரொம்ப உச்சிலெல்லாம் வலியுது அப்படின்னா அதெல்லாம் இந்த சோப்பு புண்ணு உண்டு வண்டு பொக்குது இல்லை, அந்த வண்டு பொத்து உங்களுக்கு வடியும்.
ம்
இப்போ இதில் இந்த மாதிரி வடியுது அப்படின்னா இது ஃபுல்லாகவே வாடலில் தான் வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ சாணி எடுத்துக்கோங்க. ஐம்பது மில்லி சூடோமோனாஸ், ஐம்பது மில்லி இது ட்ரைகோடர்மா ரெடி, இல்லை அப்படின்னா பேசிலஸ் சப்டிலஸ்.
அது
பூஞ்சான கொல்லியை நம்ம கொடுக்குறோம். இப்போ இப்போ நம்ம கொடுக்குறப்ப அந்த பூஞ்சானங்கள் எல்லாம் சாக ஆரம்பிக்கும்.
ம்
ஆல்ரெடி அந்த தீமை செய்கிற பூஞ்சானங்கள் அது செத்ததுக்கு அப்புறமா தான் கீழே உள்ளது கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும்.
ம்
இது ரெண்டுத்தையும் அஞ்சு கிலோ சாணியில கலந்துக்கிட்டு ஒரு கால் கிலோ மஞ்சத்தூள் மரத்துல வந்து இந்த அஞ்சு அடிக்கு பேஸ்ட் மாதிரி அப்படியே கலந்துட்டு அப்ளை பண்ணி விடணும்.
ம் ம்.
ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை அது பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஆறு மாசமும் நீங்க கீழே பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி கொடுக்கணும். தண்ணியை வந்து நல்லா காய விட்டுறணும் மரத்தை. இடம் வந்து நல்லா காஞ்சிடணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த தண்ணி பாய்ச்சணும். அப்படி தண்ணியை நீங்க பாய்ச்சுறப்ப இந்த பேசிலஸ் சப்டிலிஸ்ல பத்து மில்லியும் சூடோமோனாஸ்ல பத்து மில்லி கலந்துட்டு கீழே தண்ணி ஊத்துறப்ப எப்போவுமே நீங்க தண்ணி பாய்ச்சுறப்ப ஒவ்வொரு தடவையும் கீழே ஊத்திட்டியா அப்படின்னா ஒரு வருஷத்துல மரம் வந்து உங்களுக்கு க்யூர் ஆக ஆரம்பிக்கும்.